கைஸ், நான் உங்கள் ஜீவா. இப்போ நம்ம என்ன என்ன செய்ய போகிறோம்னா ராகி மிக்சர், சரிங்களா? சூப்பராக செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கப்புறம் நமக்கு வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்தாதான் அடுத்தடுத்த வீடியோ புதுசு புதுசாக நம்ம போட முடியும். ஓகேங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பராக போட போகிறோம் ராகி மிக்சர், சரிங்களா? ராகி மாவு ரெண்டரை கிலோ, கடலை மாவு ஹாஃப் கேஜ், அரிசி மாவு ஹாஃப் கேஜ் மிக்சிங் இது. சால்ட் ஒரு இருபது கிராம், பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூள் ஒரு இருபது கிராம். அவ்வளோதான். தண்ணி தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கலாம். மிக்சிங் எப்படி இருக்கு பாருங்க. இப்போ மாவு பிசைஞ்சிக்கலாம். பாருங்க, இப்படி இந்த அளவு மாவு பிசைஞ்சிக்கலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே சூடு ஏறிடுச்சு. பாருங்க எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க. மாம்பொடி ராகி. இப்படி கலர்ஃபுல்லா இருக்கா?
பாருங்க, ராகி, கடலை மாவு, அரிசி மாவு எல்லாம் மிக்ஸி சூப்பராக இருப்பாருங்க. அவ்வளோதான். இதுக்கு என்னென்ன தேவை மிக்சிங் போட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடலாம். வாங்க, காராமணி ஊற்றி எடுத்துக்கலாம். நார்மல் எல்லாம் கலரு கிரீன் கலர். பாருங்க, போதும். அந்த காராமணி ஊற்றி எடுத்துக்கணும். சிங்கிள் வேக்காடு தான், டபுள் வேக்காடு போடணும். எல்லாம் ஊற்றி எடுத்து அதுக்கப்புறம் டபுள் வேக்காடு பண்ணிடலாம். அதை மட்டும் ஊற்றியாச்சு. கொஞ்சம் ஊற்றி எடுக்கிறது இல்லையா, இல்லை ஊற்றி ஃபுல்லாக வேக்காடு பண்ணிடலாம். பூண்டு பூண்டுலையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து பூண்டு வாசனை வரும். சால்ட்டு, மிளகாய்த்தூள், வாசனை பயங்கரமாக இருக்குது. சூப்பராக இருக்கு பாருங்க. அடுத்தது வேர்க்கடலை போட்டு போட்டு எடுத்துக்கலாம். எடுத்து வச்சு இது என்னென்ன மசாலா போடலாம்னு பார்க்கலாம். பூண்டு, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மிளகாய் தூள், சால்ட்டு, மட்டன் மசாலா. பாருங்க எப்படி இருக்கு மசாலா, சூப்பராக இருக்குங்களா? நாங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாசனையே அட்டகாசமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க சூப்பராக இருக்கு பாருங்க. நெக்ஸ்ட் அவல் போட்டுக்கலாம். அரிசி அவல் சரிங்களா? இது ஒரு கிலோ. சூப்பராக புரியுது பாருங்க. இதில் வந்து சால்ட்டு அவ்வளோதான், இதுவே போதுமான. இல்லை வேற எதுவும் மிக்ஸ் பண்ணலாம் பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். Ragi mixture ஓம்பொடி ரெடி ஆகிடுச்சு. இதில் என்ன மிக்ஸ் பண்ணுறோம் பாருங்க. எடுத்து கொட்டு காராமுந்தி வேர்க்கடலை மசாலா போட்டது. இங்கே அந்த அவல் அங்கே அங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே கருவேப்பிலை போட. ம் போட. எப்படி இது கலர்ஃபுல்லாக இருக்கா? ம்
அதேப்பா
பாருங்க கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. இது மிக்சர் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணிடலாம் வாங்க.
இதெல்லாம்
அவ்வளோதான், மிக்ஸி கலக்கலாம். போதும் போதும். ம் அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்கு பாருங்க மிக்சர், Ragi mixture.
ம் பாருங்க, ராகி மிக்சர் இப்படி கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கீழே மென்ஷன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.